டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஆறாம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் பார்க்கலாம். பாரத தேசம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், நாலடியார் சமண முனிவர், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், திருவருட்பா ராமலிங்க அடிகளார், சித்தர் பாடல் கடுவெளி சித்தர், இசையமுது பாரதிதாசன், திண்ணையை இடித்து தெருவாக்கு தாரா பாரதி, செய்யும் தொழிலே தெய்வம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. பழமொழி 400 முன்றுறை அரையனார், அந்த காலம் இந்த காலம் உடுமலை நாராயண கவி, குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர், மரமும் பழைய குடையும் அழகிய சொக்கநாத புலவர், புறநானூறு ஔவையார். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.